ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி என்ன டிப்ஸ்ன்னு பார்த்துடலாமா? என்னடா கையில் என்ன வச்சுட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, கொசு இடிக்கல்லாம் போட்டு இடிக்க போகலங்க. நம்ம வந்து கடுகை தான் போட்டு இடிக்கல்ல இன்றைக்கி நல்லா நங்கு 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 நங்குன்னு இடிக்க போகிறோம். நல்லா இடித்து அதை என்ன பண்ணிட்டோம், பொடி ஆட்டம் எடுத்தாச்சு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் கண்டிப்பாக கார்த்திகை மாதம்னால அகல் விளக்கு இருக்கும். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. கூட வெங்காயம் இல்லாமல் இருக்காதுல்ல, வெங்காயம் எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயத்தோடைய சென்டரில் நல்லா வந்து தோண்டி எடுத்துகிட்டு ஒரு ஓட்டை போட்டுட்டு இந்த கடுகு தூளையும் கற்பூரத்தையும் நல்லா பொடிச்சு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அகல் விளக்கை விட இந்த வெங்காயம் வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா இந்த வெங்காயத்தோட ஸ்மெல்லுக்கும் கடுகு இந்த கற்பூரத்தோட ஸ்மெல்லுக்கெல்லாம் கொசு வரவே செய்யாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மழைக்காலம், காலையிலையும் கொசு நைட்டும் கொசுங்க. நான் இதை வந்து ஒரு வாரமாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு சூப்பரான ரிசல்ட். ஸோ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லணும், மறக்கக்கூடாது. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன எண்ணெய் ஊற்றிருக்கோன்னா, நம்ம வந்து கடுகு எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கேன். இப்போ பாருங்கள், ஒன் ஹவராக எரியுது, எப்படி எரியுதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.